மா மகமமாயி சமயபுரமாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி மாயி மகமாயி சமயபுர மா உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி கிழக்கு வெலுகுதம்மா கிழ்வானோ சிவகூதம்மா தென்றல் வீசுதம்மா சிவல் எல்லாம் கோவுதம்மா கிழக்கு வெலுக்குதம்மா கிழ்வானோ சிவகுதம்மா தென்றல் வீசுதம்மா சிவல் எல்லாம் கோவுதம்மா பறவை கூட்டம் பறந்து திரியுதம்மா கரவ பசுகள் எல்லாம் யூதம்மா பறவ கூட்டமெல்லாம் பறந்து திரியூதம்மா கரவ பசுகள் எல்லாம் யூதம்மா கோவில் வாசலிலே கோலமிட்டோம் தாயே வாசப்படியினிலே வரவேற்க காத்துள்ளோம் கோவில்லிலே கோமிட்டோம் தாயே வாசப்படிய வரவேற்க காத்து உள்ளோம் மணிக்கதவும் நீ திரந்து வாராயோ மாரியம்மா கண்ணபுறத்தாலே கண் திறந்து பாராயோம் மணிக்கதவும் நீ திறந்து வாராயோ மாரியம்மா மாயன் உடன் பிறப்பே வந்தது என்ன பாராயோ உன்மகள் தீர்க்க உறக்கம் நீங்காயோ உன் உன்மகள் கூரைத்தீர்க்க உறக்கம் நீங்காயோ சும்மா என் போய் தூக்கோ சுறுசுறு பாயெழுந்திரம்மா சும்மா என் போய் தூக்கோ சுறுசுறு பாயெழுந்திரம்மா மாயி மகமாயி மா மாறி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி மாறித்தாவியோ மயக்கம் தெளியாயோ காரியங்கள் நடப்பதற்கு கண் திறந்து பாராயோ மாரித்தாவல்லவியோ மயக்கோ தெளியாயோ காரியங்கள் நடப்பதற்கு கண் திறந்து பாராயோ உன் ஏவல் கேட்பதற்கு ஓடி வந்தா உன் ஏவல் கேட்பதற்கு ஓடி வந்தா தேவரெல்லாம் கண்ணாயிரம் கொண்டவளே கட்டில் விட்டு வாராயோ கண்ணாயிரம் கொண்டவளே கட்டில் விட்டு வாராயோ சமயத்தில் மாறி வந்தால் ஜெகமெல்லாம் பூரிக்கும் உமையவளே சங்கரியே உன் விழிகள் மலராயோ சமயத்திலே மாறி வந்தால் ஜெகமெல்லாம் பூரிக்கும் உமையவளே சங்கரியே உன் விழிகள் மலராயோ கங்கா நதி தீர்த்தோம் களைவாணி கொண்டு வந்தால் காவேரி நீராட்ட ஸ்ரீதேவி காத்திருப்பாள் கங்கா நதி தீர்த்தோம் களைவாணி கொண்டு வந்தால் காவேரி நீராட்ட ஸ்ரீதேவி காத்திருப்பார் மாயி மகமாயி மா சமயபுரமாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளோம் தேவி பொன்னடையால் தூவட்டி பூவாள அலங்கரிக்க விண்ணகத்து மாதரெல்லாம் வெளிவாசல் நின்றிருப்பார் பொன்னடையில் தூவட்டி பூவால அலங்கரிக்க விண்ணகத்து மாதரெல்லாம் வெளிவாசல் நின்றிருப்பார் அம்மா எழுந்திரம்மா ஆதவனோ வந்து விட்டார் சும்மா ஏன் போய் தூக்கும் சுறுசுறு பழுந்திரம்மா அம்மா எழுந்திரம்மா ஆதவனு வந்து விட்டார் சும்மா ஏன் போயி தூக்கம் சுறுசுறு பழுந்திடம்மா கண்ணாடி பார்த்திடம்மா கைவேசி நடந்திடம்மா முன்னாடி வந்திடம்மா உம்முகத்தை காட்டிடம்மா கண்ணாடி பார்த்திடம்மா வீசி நடந்திடம்மா முன்னாடி வந்திடம்மா உம்முகத்தை கட்டிடம்மா சமய புறத்தாலே சாம்பிராணி வாசகியே சமய புறத்தாலே சாம்பிராணி வாசகியே மகத்துவம் காட்டிடவே வந்தாரோ சுந்தரியார் மகத்துவம் காட்டிடவே வந்தாரே சுந்தரியார் மாய மகமாயி சமயபுரமாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடி உள்ளும் தேவி காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி போட்டு வைத்து வஞ்சம் ஊடன் வா அம்மா வரவேற்க காத்து உள்ளோம் காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி போட்டு வைத்து வஞ்சை ஊடன் வந்திடம்மா வரவேற்க காத்து உள்ளோம் பௌர்ணமி நிலவ போல் பழிக்கும் முகத்தாலே பௌர்ணமி நிலவ போல் பழிக்கும் முகத்தாலே மஞ்சள் அரைத்து வைத்தோம் மதிமுகத்தில் பூசிக்கம்மா மஞ்சள் அரைத்து உன் மதிமுகத்தில் பூசிக்கம்மா தங்க கழுத்தினிலே சந்தனத்த பூசம்மா தங்க கரத்தினிலே வைரவள பூட்டம்மா தங்க காத்தின சந்தனத்த பூசம்மா தங்க தாரத்தினிலே வைரவால பூட்டம்மா நெற்றி நிறையவே இட்டு வைத்து நெற்றி நிறையவே இட்டு வைத்து புருவ நடுவினிலே குங்குமத்தால் பொட்டு இட்டு புருவ நடுவினிலே குங்குமத்தால் பொட்டு இட்டு கண்ணுக்கும் மையமிட்டு வாராயோ சிங்கரசி போடு வாராயோ கண்ணுக்கு மயும் இட்டு என் கண்மணியோ வாராயோ சிங்காரஸ் போடு நிசிக்கிரமேவாராயோ சிங்காரசிரி போடு வாராயோ மாயி மகமாயி சமயபுரமாரி உன் கோவில் முன்னே வந்தே கூடே உள்ளும் தேவி